Hi, welcome to Radhakitchen. அம்மா இன்னைக்கு செய்ய போகிறது கப்பை குழைச்சதும் கப்பை வறுக்கிறதும். இதில் என்ன நம்ம போட்டு இடிச்சிட்டு இருக்கேன்?
മുളക്, ഗാർലിക്, சின்ன வெங்காயம்,
காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம், பூண்டு போட்டு இந்த மாதிரி நசுக்கிக்கணுமாம்மா. கப்பை குழைக்கிறதுக்கு நம்ம ஒரு தவால கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம் போட்டுக்கலாங்க. நம்ம இப்போ இடிச்சு வச்ச அதையும் நம்ம இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
നല്ല വഴറ്റണം. ഇതിൽ നമ്മളിപ്പോൾ കുറച്ച് ഉപ്പിടാം.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
എണ്ണ ചൂടായേ, അപ്പം നമ്മൾ വറുക്കാനുള്ള കപ്പ ഇടാം.
நம்ம எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அந்த கட் பண்ணி வச்சிருந்த ஆழ்வெளி கிழங்கு வறுத்து எடுத்துக்கலாம்.
കുറച്ച് വെള്ളം ഒഴിക്കാം.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க.
കപ്പയെ ഞാൻ ഇട്ടിട്ടുണ്ട്. അതായത് ഇതെങ്ങനെ താളിച്ചെന്ന് പറഞ്ഞാൽ വെളുത്തുള്ളി, ഉണക്കമുളക്, കൊച്ചുള്ളി ചതച്ചിട്ട് താളിച്ചെടുക്കുക.
அங்கே நல்லா குழச்சி வச்சிருந்த ஆழ்வெளி கிழங்கு அதில் போட்டாங்க. அதில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, பூண்டு, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா அதெல்லாம் போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ஆழ்வெளி கிழங்கு வந்து ஆஃப் குக் பண்ணது, அதுக்கப்புறம் தான் கட் பண்ணி இப்போ நாங்கள் வறுத்து எடுக்கிறோம்.
വലിയ സന്തോഷമായിരിക്കും. ഇതിൽ ഇച്ചിരി ലൈറ്റ് ഉപ്പ്, ലാസ്റ്റ് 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 ക്യാമറ ഓൺ ചെയ്യും.
உப்பும் மிளகாத்தூளும் போட்டு இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும்.
ഇതിപ്പോൾ നമ്മൾ എടുക്കാം.
இனி ஆழ்வெளி கிழங்கு சிப்ஸ் நம்ம எப்படியே செஞ்சிடலாம் வீட்லேயே. நல்லா
വെച്ചിട്ട് കപ്പ കുഴച്ചത് റെഡിയായി കേട്ടോ. നല്ല വെന്ത് നല്ലതുപോലെ വന്നിട്ടുണ്ട്.
ஆழ்வெளி கிழங்கு வறுத்தது சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.
ലേശം ഒരു ഇച്ചിരി മുളക് പൊടി, ഒരു ഉപ്പും. കാരണം ഉപ്പിട്ട് നമ്മൾ പുഴുങ്ങിയതായിരുന്നു കപ്പ.
உப்பு போட்டு ஏற்கனவே வேக வச்சதால நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா குழந்தைங்க சாப்பிடணும். நம்ம காரம் எவ்வளோ உங்களுக்கு தேவையானது இருக்கும், நீங்கள் அந்த அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாங்க.
ഇല്ല പാരുங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் செய்கிற புது புது டிஷ் உங்களுக்கு கிடைக்கும் நோட்டிஃபிகேஷனில். Thank you.